அனைத்து நண்பர்களுக்கு வணக்கம். பெருக்கல் முறையில் 425 இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 209 பெருக்கல் 425 அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 209 பெருக்கல் 425 அதை கால்குலேட் பண்ணோம்னா 888 25. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 825 நோட் பண்ணிக்கிறோம். 825. இதில் பார்த்தோம்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ரெண்டாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 256. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்ட்லேயும் அஞ்சாம் நம்பர் பி போர்ட்லேயும் பாஸ் ஆயிருக்கு. மொத்தத்தில் ஏபி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 256 பெருக்கல் 425 அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 256 பெருக்கல் 425 அதை கால்குலேட் பண்ணோம்னா 108 800. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 800 நோட் பண்ணிக்கிறோம். 800. இதில் 0 பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 107. 0 பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 107 பெருக்கல் 425 அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 107 பெருக்கல் 425 இதை கால்குலேட் பண்ணோம்னா 454 75. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 475 நோட் பண்ணிக்கிறோம். 475. அடுத்து பார்த்தோம்னா 936 பெருக்கல் 425 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 936 பெருக்கல் 425 இதை கால்குலேட் பண்ணோம்னா 397 800. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 800 நோட் பண்ணிக்கிறோம். 800. இதில் பார்த்தோம்னா எட்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அதாவது 887. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ பி ரெண்டுலேயுமே பாஸ் ஆகிருக்கு. அடுத்து பார்த்தோம்னா 887 பெருக்கல் 425 அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 887 பெருக்கல் 425 இதை கால்குலேட் பண்ணோம்னா 376 975. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 975 நோட் பண்ணிக்கிறோம். 975. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 158. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 158 பெருக்கல் 6 425 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 158 பெருக்கல் 425 இதை கால்குலேட் பண்ணோம்னா 671 50. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 150 நோட் பண்ணிக்கிறோம். 150. இதில் பார்த்தோம்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ஒன்றாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 531. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்ட்லையும் ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. ஏசி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 531 பெருக்கல் 425 அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 531 பெருக்கல் 425 இதை கால்குலேட் பண்ணோம்னா 225 675. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 675 நோட் பண்ணிக்கிறோம். 675. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 452. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 452 பெருக்கல் 425 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 452 பெருக்கல் 425 இதை கால்குலேட் பண்ணோம்னா 192 100. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 100 நோட் பண்ணிக்கிறோம். 100. அடுத்து பார்த்தோம்னா 948 பெருக்கல் 425, இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 948 பெருக்கல் 425, இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 402 900. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 900 நோட் பண்ணிக்கிறோம். 900. அடுத்து பார்த்தோம்னா 751 பெருக்கல் 425, அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 751 பெருக்கல் 425, இதை கால்குலேட் பண்ணோம்னா 319 175. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 175 நோட் பண்ணிக்கிறோம். 175. அடுத்து பார்த்தோம்னா 408 பெருக்கல் 425, இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 408 பெருக்கல் 425, இதை கால்குலேட் பண்ணோம்னா 173 400. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 400 நோட் பண்ணிக்கிறோம். 400. அடுத்து பார்த்தோம்னா 399 பெருக்கல் 425, இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 399 பெருக்கல் 425, இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 169 575. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 575 நோட் பண்ணிக்கிறோம். 575. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அதாவது 350. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 350 பெருக்கல் 425, இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 350 பெருக்கல் 425, இதை கால்குலேட் பண்ணோம்னா 148 750. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 750 நோட் பண்ணிக்கிறோம். 750. இதில் 0 பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 908. 0 பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 908 பெருக்கல் 425, இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 908 பெருக்கல் 425, இதை கால்குலேட் பண்ணோம்னா 385 900. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 900 நோட் பண்ணிக்கிறோம். 900. இதில் 0 பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அதாவது 0 35. 0 பார்த்தோம்னா ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 0 35 பெருக்கல் 425, அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 0 35 பெருக்கல் 425, அதை கால்குலேட் பண்ணோம்னா 148 75. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 875 நோட் பண்ணிக்கிறோம். 875. அடுத்தது பார்த்தோம்னா 0 20 பெருக்கல் 425, இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 0 20 பெருக்கல் 425, இதை கால்குலேட் பண்ணோம்னா 850 0. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 500 நோட் பண்ணிக்கிறோம். 500. இதில் பார்த்தோம்னா அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அதாவது 254. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. அடுத்து பார்த்தோம்னா 254 பெருக்கல் 425, இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 254 பெருக்கல் 425, இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 107 950. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 950 நோட் பண்ணிக்கிறோம். 950. அடுத்தது பார்த்தோம்னா 421 பெருக்கல் 425, இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 421 பெருக்கல் 425, இதை கால்குலேட் பண்ணோம்னா 178 925. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 925 நோட் பண்ணிக்கிறோம்.
925. இதில் பார்த்தோம்னா ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 669. ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. அடுத்து பார்த்தோம்னா 669 பெருக்கல் 425. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 669 பெருக்கல் 425. இதை கால்குலேட் பண்ணோம்னா 284 325. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 325 நோட் பண்ணிக்கிறோம். 325. இதில் அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அதாவது 550. இன்றைக்கான வின்னிங் நம்பர் பார்த்தோம்னா 550. இதில் நம்ம பார்த்தோம்னா 325 சொல்லியிருந்தோம். இதில் அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா இன்றைக்கான வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 550இல் அஞ்சாம் நம்பர் ஏபி ஒரு அருமையான அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு நண்பா. 550 பெருக்கல் 425. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 550 பெருக்கல் 425. இதை கால்குலேட் பண்ணோம்னா 233 750. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 750 நோட் பண்ணிக்கிறோம். 750. இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பா. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா தொடக்கத்தில் 887, அதாவது எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா டபுள்ஸில் கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா 399, ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா பிசி போர்டில் டபுள்ஸில் கொடுத்துருந்தாங்க. இதுக்கு முன்னாடி ஏபி போர்டில் டபுள்ஸில் கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 0 20, இதில் ஏ போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் 0 ஒரே நம்பரை கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி நாள் பாருங்கள் 669, ஒன்பதாம் நம்பர் ஜி ஒன்பதாம் நம்பர் கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தோம்னா ஆறாம் நம்பர் ஏபியில் கொடுத்துருந்தாங்க, அதுவும் டபுள்ஸில். இன்றைக்கி அஞ்சாம் நம்பர் டபுள்ஸில் கொடுத்துருக்குறாங்க, அதுவும் ஏபியில் கொடுத்துருக்குறாங்க. இப்போ 9 0 அதுக்கு அடுத்தடுத்த நம்பராக கொடுத்துருக்குறாங்க. மறுபடியும் இதே மாதிரி டபுள்ஸ்லேயே கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா தொடர்ந்து 2 நாளாக டபுள்ஸில் கொடுத்துருக்குறாங்க, திரும்ப கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. அடுத்தது பார்த்தோம்னா இப்போ பார்த்தீங்கன்னா 350 போன மாதம், அது போன மாதம் பார்த்தோம்னா அதாவது அக்ஷயாவோட ரிசல்ட் பார்த்தோம்னா 350. இந்த மாதம் பார்த்தோம்னா 550. இதில் ஒரு நம்பர் மட்டும் சேஞ்ச் பண்ணி கொடுத்துக்குறாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க நண்பா.